சாதி எனும் கழிப்பறையை மனித சமுதாயத்திலிருந்து நீக்க வேண்டும். சாதி வெறுப்பை ஒலிக்கும் பெரும் இயக்கமே சுயமரியாதை இயக்கம். பெண்களுக்கு கல்வி, சுதந்திரம், சம உரிமை, அனைத்திலும் உரிமை இருக்க வேண்டும். பெண்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கு முன்னணி பங்கு வகிக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது அரசு மாணவ மாணவியர் விடுதிகளின் பெயர்கள் ஜாதி நீக்கப்பட்டு சமூக நீதி விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்யப்படும்.
மாநில சுயாட்சி என்றால் தமிழனின் உரிமை, தமிழனே தன் நிலையை தீர்மானிக்க வேண்டிய கட்டாய உரிமை அது. ஒரு மொழி மற்றொரு மொழிக்கு அடிமையாக கூடாது. தமிழனுக்கு உலகில் எங்கும் இடம் உண்டு.
எத்தனையோ இடர்கள், எத்தனையோ தடைக்கற்கள், எத்தனையோ சூழ்ச்சி அரசியல்கள். ஆனால் எந்த வகையிலும் திராவிட மாடல் அடிப்படையிலான தமிழகத்தின் வளர்ச்சியை தடுக்க முடியவில்லை. எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிட மாடல் ஆட்சி.
தமிழ் என்பது மொழி அல்ல, அது நம் திராவிட மக்களின் உயிர், உணர்வு, அடையாளம் ஆகியவற்றில் ஆதிக்கம் செலுத்தும் மொழி. குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்க மாட்டோம் தமிழ் என்னும் தாயை இழந்தால்.
தமிழினை உலகம் இழக்கும்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்பதற்கிணங்க சங்க இலக்கியம் காட்டும் குறிப்புகள் பலவும் சான்றுகளுடன் நிரூபிக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழ் மூத்த மொழியாக செம்மொழியாக திகழ்கிறது. தமிழினத் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகளே, வணக்கம். பெரியாரின் கருத்தை விதையாக்கி, அண்ணாவின் பங்களிப்பை நீராக்கி, கலைஞரின் சிந்தனைகளை சூரிய ஒளியாக்கி, கோடிக்கணக்கான தொண்டர்களின் தியாகத்தை ஆக்சிஜன் ஆக்கி, இந்த திராவிட மாடல் ஆலமரத்தை வளர்த்து அதன் பயன் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுதும் கிடைக்க வளர்த்து வருகிறோம்.
கரூரில் நடைபெறும் இந்த சிறப்பு வாய்ந்த முப்பெரும் விழாவிற்கு கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். கரூர் மாவட்ட திமுக. தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது. கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.